குழந்தைங்களை எப்படி காய்கறிகளை சாப்பிட வைக்கிறது குழந்தைங்களோட அம்மாக்களோட தலைவலியா இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம நிறைய காய்கறிகளை யூஸ் பண்ணி ஹாக்கா நூடுல்ஸை செய்ய போறோம். ஏன்னா நூடுல்ஸ் குழந்தைங்களோட ஃபேவரட். நிறைய காய்கறிகளை போட்டாலுமே சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க. நான் ரெடிமேட் பாக்கெட்ல வரக்கூடிய ஹாக்கா நூடுல்ஸை எடுத்து வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த பாக்கெட்லயே எல்லா இன்கிரீடியன்ஸும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நான் இதை வேக வச்சிருக்கேன். குளிர்ந்த தண்ணீர்ல கழுவிட்டு இதுல கொஞ்சமா எண்ணெயை தடவி தனியா எடுத்து வச்சிருக்கேன். வேக வச்சதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனை எடுத்துட்டு அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். அதுல பொடியா நறுக்குன பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு லேசா வெந்ததும் நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். எனக்கு இஞ்சி பிடிக்கும், ஸோ நான் இதை சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்க குழந்தைக்கு இஞ்சி பிடிக்கலன்னா நீங்க அதை போட வேண்டாம். சைனீஸ் இந்த இஞ்சி பூண்டு வாசம் ரொம்ப அருமையா இருக்கும். அதோட இதோட சுவையும் நல்லா இருக்கும். இப்போ எல்லா காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். இங்க என்கிட்ட கேரட் இருக்கு, நான் சேர்த்துக்கிறேன். உங்க குழந்தைங்களுக்கு காய்கறிகளை சாப்பிட வைக்க அருமையான ஒரு வழி, நீங்க நூடுல்ஸ் இல்லாட்டி பீஸால தேவையான காய்கறிகளை சேர்த்துட்டு இந்த மாதிரி அவங்கள ஏமாத்தி சாப்பிட வச்சிடலாம். ஸோ அவங்களுக்கும் காய்கறிகளை சாப்பிடுறோம் அப்படிங்கிறது தெரியாமையே போயிரும். அவங்களும் ரொம்ப சீக்கிரமாவே எல்லாத்தையும் சாப்பிட்டுருவாங்க. நிஜமாதான் சொல்றேன், எப்படி பண்ணிக்கோங்க. நான் இதை ரொம்பலாம் வேக வைக்க போறதில்ல, சும்மா கொஞ்சமா வறுத்தா போதும். கேரட்டை வெறும் ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். அடுத்ததா நான் என்கிட்ட இங்க கேப்சிகம் இருக்கு. ஆனா நீங்க வெறும் கிரீன் கேப்சிகம் கூட பயன்படுத்திக்கலாம். ஆனா என்கிட்ட விதவிதமான நிறங்கள் இருக்கு, நான் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஃப்ரெஞ்ச் பீன்ஸ் இருக்கு, இதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான சாஸை சேர்த்துக்கலாம். இது சோயா சாஸ் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் வினிகரை சேர்த்துக்கலாம். இல்லாட்டி இது புளிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ என்கிட்ட இருக்கு என்னோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். உங்களுக்கு வேணும்னா நீங்க இதை போட வேண்டாம், புளிப்பு சுவையை கொடுக்கும். அதுதான் டொமேட்டோ கெச்சப். நம்புங்க, நீங்க ஒரே ஒரு தடவை ஹக்கா நூடுல்ஸ்ல இந்த கெச்சப்பை சேர்த்து பாருங்க. அதுக்கப்புறமா எப்பயுமே நீங்க சேர்த்துப்பீங்க. ஸோ இங்க டொமேட்டோ கெச்சப்பை சேர்த்துக்கலாம். கடைசியா கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இங்க உப்பை ரொம்ப கொஞ்சமாவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா சோயா சாஸ் அப்புறம் டொமேட்டோ கெச்சப்ல நிறையவே உப்பு இருக்கு. கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை கலக்கிக்கலாம்.
காய்கறிகள் நல்லா வெந்திருக்கு. இதுக்கு அர்த்தம் இது ரொம்பலாம் வேகல, லேசா தான் வெந்திருக்கு. இந்த சமயத்துல நான் இதுல நூடுல்ஸை சேர்த்துக்கிறேன். இப்போ நூடுல்ஸை கலக்கிக்கலாம். இப்போ நூடுல்ஸ் தயாராயிருச்சு. கடைசியா இதுக்கு மேல கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸை தூவிக்கிறேன். கலக்கிக்கலாம். நூடுல்ஸ் சூடா இருக்கும்போது சாப்பிட ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ இதை சீக்கிரமாவே பரிமாறிக்கிறேன். இதுக்கு மேல மறுபடியும் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸை தூவிக்கிறேன். இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்க, சூடான ஹக்கா நூடுல்ஸ் ரெடி உங்களுக்காக.